என்னையும் என் தங்கச்சியும் ஒரே வீட்டில் தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சமையலில் எந்த ஒரு ஈடுபாடும் கிடையாது. மாமியார் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கக்கிட்ட கேட்டு படிச்சுக்கிட்டது தான். அவங்க நல்ல விதவிதமாக சமைப்பாங்க. இப்போ அவங்க இல்லைனாலுமே அவங்க சொல்லிக் கொடுத்த ரெசிபிஸ் தான் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, தங்கச்சியோட ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, எங்கள் அம்மா செய்கிற மாதிரியே செஞ்சு கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி தான் கேட்பாங்க. நாங்களுமே அவங்க கேட்ட மாதிரி முக்கால்வாசி ட்ரை பண்ணுவோம். இருந்தாலும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கைப்பக்குவம் தானே. இன்றைக்கி எங்கள் மாமியார் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வெந்தய சோறு தான் செய்ய போகிறோம். குக்கரில் எண்ணெய் விட்டுட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து விட்டுடலாம். இப்போ ஆனியன், பச்சை மிளகா, தக்காளி இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பச்சை வாசனைலாம் போகட்டுங்க. அதுக்கப்புறமா மல்லி, புதினா, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறலாங்க. இப்போ தேங்காய் பாலும் அரிசியும் அளந்து சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணீர் கணக்கு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அரிசியை சேர்த்து விட்டுறணும். இப்போ மூடி போட்டு ஒரு 2 விசில் வச்சு எடுத்தோம்னு வைங்களேன், வெந்தய சாப்பாடு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு காம்பினேஷனாக கொடம்புளி போட்டு வச்ச மீன் கறியும் கூடவே மீனும் பொரிச்சு எடுத்துக்கிட்டோம்.